பகல் பத்து நான்காம் நாள் உற்சவத்திலே சக்கரவர்த்தி திருமகனாக தோளிலே சாருங்கம் என்கிற வில்லை சாய்த்து ஒரு கரத்தினாலே தூக்கி பிடித்தபடி மற்றொரு கரத்தினாலே கணை என்கிற அந்த அம்பினை கையிலே ஏந்தியபடி திருமார்பத்திலே நித்திய மகாலட்சுமியை ஆரோகணித்திருக்கும்படியாக சூடிக்கொண்டு உபயநாச்சிமார்களில் ஒருத்தி சீதையாக பக்கத்திலே நின்று நமக்கு பூமாதேவியினுடைய கருணையை வழங்க, மற்றொரு உபயநாச்சிமார் இளவலான இளைய பெருமாளான லக்ஷ்மணப் பெருமாளைப் போலே கையிலே வில்லேந்தி எந்த காகுத்தனான ராமனுக்கு கனகத்திலே இரவும் பகலும் இணைபெரியாது துயில் கொள்ளாது ராமனை காத்தாரோ அப்பேறுபட்ட பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தியோடு உள்வீதி புறப்பாடாக அத்தான மண்டபத்திலிருந்து எம்பெருமான் எழுந்தருளுகிறார். செவ்வரினன் கடு நெடுங்கண் சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாலேந்தி வெவ்வரீரர் சிலை வாங்கி வெண்ணி கொண்டு வெல்வேந்தர் பகைதடிந்த வீரர் கண்டீர் என்கிறார் குலசேகரப் பெருமான். ராமாவதாரத்தை குலசேகரப் பெருமான் அத்தனை தூரம் அனுபவித்திருக்கிறார். ராமனுடைய அந்த வடிவழகிலே அத்தனை ஈடுபாடு கொண்டவர் குலசேகர ஆழ்வார். சக்கரவர்த்தி திருமகனார் எந்த தசரத மகா சக்கரவர்த்தி நல்ல தரும நீதியோடு அயோத்தி பட்டணத்தை ஆட்சி பரிபாலனம் பண்ணாரோ அப்பேற்பட்ட அந்த மனு தர்மத்தின்படி ஆட்சி பரிபாலனம் பண்ண அயோத்திக்கு சக்கரவர்த்தி திருமகனாக எம்பெருமான் எழுந்தருளார். இங்கே திருமழிசையாழ்வாருடைய மரியாதையானது பார்த்தசாரதி பெருமானுக்கு சேர்ப்பிக்கப்பட்டு எம்பெருமான் சக்கரவர்த்தி திருமகனாக அதை ஏற்றுக்கொண்டு திரும்பக்காலாக திரும்புகிறார். கணையும் சிலையும் கரிமாவும் திரியும் காணும் கடந்து போய் என்று ஆழ்வார்கள் பாடுகிறார்கள். எல்லா செல்வங்களும் இருந்தாலும் ராமநிதியாகிய ஸ்ரீராமனே செல்வம் என்று வைதேகியான அந்த மகாலட்சுமி சீதா மகாலட்சுமி ராமனிருக்கும் இடம் அயோத்தி என்று சக்கரவர்த்தி திருமகனாருடைய திருவடி கமலங்களே நமக்கு பரிபூரண ஆனந்தம் என்று அந்த திருவடிகளை பற்றி தொடர்ந்தார். தாயாரும் பெருமாளும் ஒரு க்ஷணம் பிரிந்திருக்க மாட்டார் என்று ஏகபத்னி விரதனாக ஒருவனுக்கு ஒருத்தி என்று, ஒரு இல் ஒரு சொல் ஒருவில் என்று எல்லாம் ஏகமாக ராம ஜெயமாக வாழ்ந்து காட்டினவர் சக்கரவர்த்தி திருமகனார். அவருக்காகவே லக்ஷ்மண பெருமாளை சுமித்ராதேவி தன்னுடைய கர்ப்பத்திலே லக்ஷ்மணனை பெற்றெடுத்து கொடுத்தாள். தான் பெற்ற குழந்தை பகவத் கைங்கரியத்திற்காக பெற்றெடுக்க வேண்டும் என்று பெற்றெடுத்து கொடுத்தாள் சுமித்ராதேவி. அதன் பிரகாரம் அவருடைய மனைவியான ஊர்மிளையும் கணவனை சீதையோடு ராமன் காட்டுக்கு சென்றான். ஆனால் ஊர்மிளையை சுமித்ராதேவியிடத்திலே விட்டு லக்ஷ்மண பெருமாள் ராமனுக்கு கைங்கரியம் செய்ய காட்டுக்கு வந்தார். அப்படி இரவாத அந்த வரம் பெற்ற லக்ஷ்மண பெருமாள் ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனுடைய அவதாரம். அவர் ராமனுக்கு கைங்கரியம் செய்வதற்காகவே பதினான்கு ஆண்டுகள் தூக்கம் வரக்கூடாது என்கிற விரதத்தை ஊர்மிளை நோற்க, லக்ஷ்மண பெருமாளும் சுகமாக பதினான்கு வருஷ காலங்கள் கண்ணிலே இமை வைத்து காப்பது போலே சக்கரவர்த்தி திருமகனாரை காப்பாற்றினார். அப்படி அழகான ஒரு ஊஞ்சல் இடுவது போலே யதாட்டான மண்டபத்திற்கு சீதையோடும் இளவலான லக்ஷ்மணனோடும் இங்கே தன்னுடைய யதார்த்தான மண்டபத்திற்கு ஆடி அசைந்து வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சக்கரவர்த்தி திருமகனாரை பகல்பத்திலே சேவிக்க நாமெல்லாம் பாக்கியம் செய்திருக்கிறோம். இரவும் நண்பகலும் துதி செய்ய நின்ற ராவணாந்தகனை எம்மானை குரவமே கமழும் குழில் பொழிலூடும் குயில்கள் நின்றாலே சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் திருவல்லிக்கேணியிலே ராமருக்கு திருப்பாசுரம் பாடுகிறார். சிற்றவை என்கிற சொந்த தாயார் கூட கிடையாது, தன்னுடைய சிற்றன்னை அவள் சொல் கேட்டு தாய்ச்சொல்லின் மிக்க மந்திரமில்லை என்று காட்டிற்கு கானகத்திற்கு சென்றாரே, அவர்தான் சக்கரவர்த்தி திருமகன். அப்படிப்பட்ட கோலத்திலே நாம் பார்த்தசாரதி பெருமானை பகல்பத்து உற்சவத்திலே வணங்க எண்ணிய ஆசைகள் பூர்த்தியாகும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமஹ.